அந்த நான் நாலு கிட்ட சேர்றேன், நாலு கிட்ட.
அதுகளை ஓகே ஓகே முடிஞ்சதை செய்யணும்.
காலை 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 உயர்த்துறாங்க கொஞ்சம்.
சரியா, நல்லது.
இல்லை ஒரு கலை சர்ஜரி நடந்தா அதில் கொஞ்சம் தெரியாத.
ஆமாம், இல்லை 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 முடிஞ்சதை தான் செய்யணும், கஷ்டப்படக்கூடாது யாருமே.
லண்டன்ல மட்டும் மட்டும் சர்ஜரி.
சுவர்லேயே பிடிச்சி கொண்டு கதிரைகளில் பிடிச்சி கொண்டு செய்யுங்க. சில நேரம் தலை சுத்துக்கள் திடீரெண்டு வரும் என்ன, இப்போ எல்லாம்
ஆமாம்.
ம் ஓம்பான் எனக்கும் இருக்கிறது.
கவனமாக. ம் ம் அப்போ அதுகளை கவனமாக ரஜினியை தான் சொன்ன சொல்லவர் கவனமாக பார்த்து செய்யுங்க வாணியக்கான்.
ஆம் ஆம் ஆம். ம்.
தண்ணி எந்த பக்கத்தில் வச்சுக்கணும். தண்ணி
முடியாதவர்கள் இருந்து கொண்டு செய்யலாம், நோ ப்ராப்ளம். சரி, இன்றைக்கு யார் கோச், பயிற்சியாளர் யார் இன்றைக்கு? இவ்வளோ இவ்வளோ காலம் செய்திருந்தாங்களா?
தவமலர்
ஒருத்தர் பயிற்சியாளராக வாங்கோ.
பாமுக செல்வராஜ்.
யார்? தாமரை கலிவராஜ்.
உங்களுடைய பயிற்சி பாணி கொஞ்சத்தை சொல்லுவான், மிச்சம் நீங்க தொடருங்க.
ஆ சரி, பார்த்துக்கலாம். ஆ அவராங்கள செய்வோம், பிரச்சனை இல்லை. நாங்கள் இவ்வளோ நாளும் செய்தது தானே, அது சும்மா சொல்கிறது, வேறு அந்த முறையில் சொல்லணும் இல்லை.
ம்.
சரி, முதல்ல என்ன சொல்ல சொல்கிறீங்க செய்ய?
ம். முதலாவதாக மூச்சு பயிற்சி. அஹ், அமைதியாயிரு. ஏன் வாணி இல்லையா? அப்ப கைய உதாரி.
ஐயோ
அது பிறகு நெக்ஸ்ட்.
உபகரணம்.
முதல் முதல் இருந்து கொண்டு
ஆ சரி, அப்ப செல்வி நித்யானந்தா நின்ற தொடருங்க.
மூ
நான் நான்
மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சி கடைசியில்.
ஆ சரி சரி, ஓகே.
அதுதான்.
சரி, இப்போ செல்வியக்கா சொல்லுங்க. ஓகே,
இல்ல இல்ல கீழே இருந்து தானே முதல் வாணி நாங்கள் செய்யணும்.
ஆ.
இது
அந்த காலில இருந்து உள் உறுப்புகள்.
சரியா போச்சு.
ஆ
முதல்ல உடல் உறுப்புகளுக்கு அசைவை கொடுங்க. துள்ளி சைப்பாட்டில் கால்களை
ஆ ஓகே ஓகே
உபகரணம்.
விசுக்கி, கைகளை விசுக்கி.
ஆ ஓகே, கைய கைய உதறி கொண்டு.
ம் பிறகு கால்களை பக்கவாட்டில் விசுக்கி.
ஆமா ஆமா, இல்ல நடவுங்க. கைய குலுக்கி கைய கைய குலுக்கி குலுக்கி கைய இதானுங்க, அப்பதான் சுகமா இருக்கும் உங்களுக்கு உடம்பு.
ம் சரி, கை காலுக்கு பயிற்சி. ரெண்டு
ஆ. பிறகு இடுப்புல கைய வச்சுக்கொண்டு
தோப்பு கரணம் போடுங்க.
இருந்து இருந்து எழும்புவோம்.
தோப்பு கரணம்.
உபகரணம்.
சரி, நேவி சார், நேவி சார், நேவி சார் வாங்க.
ஆ
நான் நிக்கிறேன், தோப்பு கரணம் போடுங்க. நான் நிக்கிறேன்.
ரெண்டு ப- ரெண்டு காதையும் ரெண்டு செவியையும் பிடிங்கோ.
கொஞ்சம் கால்களை அகட்டி.
ரெண்டு காதையும் பிடிங்கோ. ரெண்டு காதையும் பிடிச்சு கொண்டு பத்து தடவை இருந்தெழும்புங்க.
ஒன்று, இரண்டு,
ஒன்று,
மூன்று,
நாங்க கதிரையில இருந்து குனிகிறோம்.
நான்கு,
மூன்று,
ஐந்து,
நான்கு,
ஆறு,
ஐந்து,
ஏழு,
ஆறு,
பத்து.
எட்டு,
ஏழு,
ஒன்பது, பத்து.
எட்டு, ஒன்பது, பத்து. பிறகு மீண்டும் கைகளை உதறுங்கள்.
வாணி பிறகு இடுப்புல இடுப்புல கையை வச்சுக்கொண்டு காலை காலுக்கு எக்ஸசைஸ் கொடுக்கும்.
விரல்கள் விரல்களால் நடந்துட்டு விரல்களால் முன் விரல்களால் இடுப்புல கையை வச்சு, இடுப்புல இல்லை, கைகளை இப்படி பொத்தி பிடிச்சி
காலை இல்ல சும்மா சும்மா அப்படி.
கைகளை எப்படி வைக்கணும்?
இப்படி இப்படி விரல்களால் நடங்கும் முதல்ல.
ஆமா, கையை கையை வலது வலம் இடம் வலம் இடம் வலம் இடம் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் மாத்தணும்.
சரி, இப்போ குதியால நடங்கோ.
கால் குதியா?
ம் வாணி எனி பாக்ஸிங்
அப்புறம் பாதத்தால நடக்க வேணும், சைட்டால நடக்க வேணும்,
இருக்காக்கா நிறைய பொறுங்க. குதியால இப்போ சைட் சைட் வாக்கில் நடங்கோ. அப்படி
பக்கத்தால.
பக்கவாட்டு.
பக்க வாட்டில் இருக்கு.
பக்கவாட்டுக்கு. ஆமா,
இனி மற்ற பக்கம் பக்க வாட்டில் உள் உள் பக்கமாக. சரி,
அப்படியே நின்ற நிலையில பாக்ஸிங்
வயிற்றை வயிற்றை உள்ளுக்கு புறமாக வளைஞ்சு வயிற்று இருக்கா நட்டு விட்டு போட்டுத்தான் கொடுத்து புறம் செய்கிறோம்.
பத்து இப்படி கையை
வயிறு வயிறு
அந்த வயிறை என்ன செய்யணும் அக்கா?
இப்படி வயிற்றை முன் முன்ன முன்ன வட்டம் போட வேணும்.
அது அது பிறகு அடுத்தது என்னமானே?
கைய சுத்துறது.
ஓ கைய கையத்தான் முதல் முதல் வல வல பக்க கையை வலது பக்கம் சுத்துங்க.
இப்படி பொத்தி வச்சுட்டு ஒரு ஒரு விரல்ல உள்ள வச்சுட்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
பத்து தடவை பத்து தடவை. ஆமா,
இப்போ மற்ற பக்கம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இப்போ மற்ற கையால்
மற்ற கை மற்ற கை
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
இரண்டு
இப்போ அதே கையால் மற்ற பக்கம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
ஐந்து.
மூச்சை மூச்சை கவனித்துக் கொள்ளுங்கள்.
இனி வாணி தோல் மூட்டுக்கு தோல் மூட்டுக்கு பயிற்சி. மேல் கையை வலமுடமாக அப்படி
கைகளை விட்டு
இடுப்பில் இடுப்பில் கையை வச்சுக்கொண்டு
இப்போ பின்னால்
<laughs> ஐயோ ஐயோ.
சரி, இப்ப பெரிய இடுப்பு எல்லாம் கையை வச்சுட்டு பெரிய ஒரு வட்டம்.
வ- இனி கைய கைய காலு காலுக்கு காலுக்கு எக்ஸசைஸ்.
காலை பொ- பொறுங்க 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 பொறுங்க.
இடுப்பில் கையை வச்சு கொண்டு வாணி கொண்டு இப்படி
காலை கொஞ்சம் அகட்டி வச்சு பெரிய வட்டம். ஒன்று,
ஓ அதை போட்டு
வட்டம் போடணும் இதுதான்.
இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, பெரிய வட்டம்.
மற்ற பக்கத்து
ஒன்பது, பத்து. இப்ப மற்ற பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்போ எட்டு போடுங்கோ. ஒன்று, இப்படியே வளைஞ்சு இப்படி வந்து இரண்டு, மூன்று,
பெரிய வட்டமா போடுங்க.
நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது,
பத்து.
பத்து. ம்
காலை அரை மணி அரை காலை
இனி காலுக்கு காலுக்கு
ம்
காலை அரை மணி.
கைய கையெடுத்து காலுக்கு வாணி பலமுடமா
கைகள் எடுத்து வடிவா கால்களை வச்சு
பத்து தரும்.
ம்.
ஒன்று, இரண்டு, முழங்காலுக்கு மூன்று, நான்கு, ஐந்து. இப்போ மற்ற பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மெதுவாக எழும்பி இப்போ இப்போ கால்களை இப்படி முழங்கால தூக்கி வச்சு ஒரு அந்த காலாலே வட்டம் போடுங்க.
பின் பின்கால் பின் பின் குதிக்கு பின் குதி. ஆமா.
ஒன்று, இர பிடிச்சி பிடிச்சி செய்யுங்கோ தமிழக்கா, முடியாதவரை
ஒரு காலை. ம்.
ஓ ஓ ஓ.
பிடிங்கோ. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து.
ம்.
அதே கால் மற்ற பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து.
மெல்ல- மெல்லமாக காலை விடுங்க.
அடுத்த கால் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மெதுவாக விட்டுட்டு முடிந்தவர்கள் மட்டும் இந்த கைகளை இந்த காலுக்குள்ள தட்டுறது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
நீ என்ன மாதிரி அப்படி கையை உயர்த்தி கொண்டு மேலுக்கு காட்டுன.
இந்த கண்ணை இப்படி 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 செய்ய
அதெல்லாம் செய்யலாம்.
ஆஹ் கழுத்து கழுத்தை வந்து பின்னுக்கு முன்னுக்கு எடுக்கணும் இல்ல?
செய்வோம் செய்வோம். இப்ப கழுத்தை இப்படி கையை வச்சு கீழே இப்படி உடம்பு ஒன்றும் அசையாமல் கீழே இப்படி பார்த்துட்டு பிறகு மேலே.
மேல மூச்சை மேல மேல விட்டுட்டு கீழே விடைக்கலாம், மூச்சை வெளியில விடணும்.
ஒரு ஓ மூச்சுல கவனம்.
ஆமா.
மூச்சை மூச்சை மேல இழுத்துட்டு கீழே விடைக்கு மூச்சை கீழே விடணும். தலை
நின்றா என்ன செய்யறவா நீ?
மூன்று. ஊ சங்கே முழங்கு.
சங்க உதவி.
நான்கு,
அங்கே முழங்கில பறவை நடிக்கும்.
ஐந்து, ஆறு,
கழுத்துக்கு.
ஏழு,
ஏழு, எட்டு,
எட்டு,
ஒன்பது,
ஒன்பது, பத்து.
பத்து.
மற்ற இடது பக்கத்துக்கு ஒரு காலம், வலது பக்கத்துக்கு ஒரு காலம் தலையை
ஆமா, வலமுலமாக கழுத்தை மெல்ல மெல்லமாக இருக்கும்.
என்னண்டு?
பக்கம் ஒன்று,
ஒன்று.
ஓ,
ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி தலையை வட்டமாக இருக்கா சுத்தணும்.
ஆமா, வட்டமாக சுத்தும்.
இடது பக்கமாக முதல் அஞ்சு தரம் சுத்தணும்.
வெள்ள பக்கத்தால போய் இட பக்கத்தால.
ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மற்ற வலப்பக்கமாக ஐந்து தரம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து.
இப்போ கீழே கைகளை வச்சு கீழே இப்படி ஒன்று, பிறகு எவ்வளவுக்கு உங்களால் வளைய முடியுமோ அவ்வளவுக்கு.
இனி இப்படி கைய கைய கொண்டு ம்,
பின்னால வளையம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
இனி கையை நீட்டிக்கொண்டு பின்பக்க கைய வச்சுக்கொண்டு பணி.
ஓ, இல்லை இல்லை பொறுங்க. இவ்வளோ பயிற்சி பிறகு ஆசனத்துக்குள்ளே போகணுமா?
இப்படி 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 இல்ல இப்படி இல்ல இப்படி
ஆசனம்
முதல்ல பயிற்சியை முடிச்சுட்டு ஆசனத்துக்குள்ள. அதெல்லாம் ஆசனம்.
ஆசனம் பயிற்சிக்கு வித்தியாசம் தெரியாது எனக்கு.
விரல் விரல்களுக்கு.
இதெல்லாம் இப்போ முன்னுக்கு ஆசனத்துக்கு முதல்ல செய்கிற பயிற்சிகள், பிறகுதான் ஆசனங்கள் வரும்.
பயிற்சி. ஆ.
ஓகே.
வேற என்ன பயிற்சி ஜேசி?
வேற இந்த விரல்களை எல்லாம் இழுத்து விட்டு
ஆமா,
அது கடைசியா இப்படி.
அப்புறம் இந்த இந்த விரலை பிடிச்சி இப்படி உள் விரலை
கைக்கு
இப்படி குத்துச்சண்டை.
ஓ,
ஒன்று இரண்டு மூன்று நான்கு
ம்.
ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது
ஐயோ.
பத்து. அப்புறம் விரல்களை உள் விரல்களை இப்படி பிடிச்சி விரல்களுக்கு ஒரு மசாஜ், உள்ளும் வெளியுமா.
கொஞ்சம் மடக்க சும்மா தான் இருக்குது வாணிமோ அந்த கை.
அ- அதான் பயிற்சி. பார்த்தீங்களா எப்படி செய்யிட்டு இதைத்தான் நீங்கள் காசு கொடுத்து தெரப்பி என்ற பேரில் போகிறீங்க. பிறகு எங்களோட விரல்களை அழகான விரல்கள், அற்புதமான விரல்கள், நீளமான விரல்கள், மெதுவான விரல்கள் நாங்கள் ரசிக்கிறோம்.
மோதிர விரல், சின்ன விரல், பெரிய விரல்,
பூஜை சடிக்க விரல்கள்
எங்களோட விரல்களை ரசிக்கிறோம்.
மோதிர விரல், சின்ன விரல், சுட்டு விரல்.
சோதனையும் செய்ய முடியாது வேற இல்லை.
சரி, இப்படி வச்சுட்டு இப்படி செய்துட்டு
மெல்ல மெல்ல.
சரி, இன்றைக்கு பயிற்சி வளவும். இப்பொழுது நாங்கள் ஆசனங்கள் மூன்று செய்வோம். முதல்ல உட்கட்டாசனம் செய்வோம்.
இருப்பாசனம், உட்கட்டாசனம், இருப்பாசனம்.
இருக்கை நிலை ஆசனம். கைகளை நேரா விரிச்சு மெதுவா அப்படி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. கைகள் இப்படி இருக்கணும் கூட ஷோல்டரோடு. ஏழு எட்டு ஒன்பது பத்து. மெதுவாக எழும்பிட்டு அடுத்தது நேற்று நேற்று ஆசனம் என்ன சொன்னவர்?
தடாசனம்.
மர மர ஆசனம்,
நித்திய கடாசனம் மர ஆசனம் இருக்கு.
வர இல்ல தசா
ஒற்றை
தடாசனம்.
தசா தசாத ததாசன பாக்கியம் வருது இல்ல சொல்லு.
காலில் நிக்கிற
கோணாசனம், மர ஆசனம்.
தசாத தானால வருது Vaani NadaMohan உண்டு.
தட் தடாசனம்.
தடாசனம்.
தசாதனம்
கடாசனம் தான் நேத்தியா
சரி, இப்போ வந்து கோணாசனம்.
தசாதனம்.
ஒற்றை காலில் நிக்கிறது.
கோணாசனம் மேல் கைகளை மேலே கூப்பி ஒரு பக்கம் அப்படி.
ஆ
சரி.
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. மற்ற பக்கம் அடையணும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. அப்படியே கைகளை எடுத்துட்டு இப்ப மராசனத்துக்கு வாங்குவோம். அதாவது விருட்சிகாசனம். கால்கள் இப்படி எடுத்து இந்த முழங்காலோட இப்படி ஒரு காலை வச்சிட்டு இப்படி மரம் மாதிரி இப்படி நிற்கிற மரக்கொப்பு இருக்கும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. அடுத்த கால் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ஏகபாதாசனம் தெரியுமா ஜெசி?
ஆ
ஏகபாதாசனம்
ஒரு ஒரு காலை ஒரு காலை இன்னொரு காலை தூக்கிட்டு மேல கூப்பிடுற
ஆ மேல இந்த பாதம் வந்து இந்த தொடையில இப்படி வச்சு முடிந்தவர்கள் மட்டுமா இப்படி வச்சு இப்படி கூப்பி நிற்கிற அவ்வளோதான்.
ஓ.
ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இப்பொழுது மற்ற கால்களை கால்கள் கால்களை இல்லை கால். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. முடிந்தவர்கள் மட்டும். அடுத்த தடாசனம். ஒருத்தர் சொல்லுங்க எப்படி செய்யறதுன்ட்டு.
நடாசனம்.
எப்படி சொன்ன தடாசனம்?
நடாசனம் கைய
கூப்பி கொண்டு போயிட்டு கும்பிடுற மாதிரி கொண்டு போய் பின்னுக்கு திருப்பணும்.
கூப்பி கொண்டு போயிட்டு மேல கொண்டு போயிட்டு அப்படியே கையை அப்படி திருப்ப சொல்லுவோம்.
ஆமா,
திருப்புறேன்.
காலை வந்து நீட்டி இப்படி வச்சுட்டு பின்னாடி குதிக்கணும்.
ஆ
நேரு
குதிக்கால்
ஆ ஆ இல்லை செய்துட்டு அப்புறம் குதிக்கால.
அப்படி இல்ல, கால் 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 மேல இப்படி குதிச்சு
ஆ எப்படி வச்சு அப்புறம் கைகள் இப்படி இருக்கணும் மண்டவர் என்ன
கையை கும்பிட்டு போயிட்டு
ஆமா.
வச்சு குதியாண்ட அப்படி.
காலை குதிச்சு
ஐயோ முடியாது.
குதிச்சு தள்ளுற போல
ம் இன்னும் ஒரு ஆசனம் தெரிஞ்சவர்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
இதுக்கு என்ன? இதுக்காசனம் அதுதான்
அதுதான் உக்கட்டாசனம் என்றா இருக்கை நிலை ஆசனம். இப்ப இருந்தும் கதிரில் இருந்தும் இருக்காமலுமா தான் உக்கட்டாசனம், இருக்கை நிலை ஆசனம்.
செய்தது.
மற்றது தடாசனம், யோகபாதாசனம், இருக்கை நிலை ஆசனம்.
பத்ம அரியாசனம்
எது?
என்னவோ அரியாசனமோ அரிய பத்ம அரியாசனம் சொல்லிட்டு
அதுக்கு அது கீழே இருக்கணும்.
பத்மாசனம் அது இருக்கிறது
ஆ
இருக்கிறது.
சரி, இன்னொன்று ஜெசி செய்துட்டு கண் பயிற்சியும் இதுவும் செய்வோம்.
கட்டாசனத்துல இருக்கு. கண் பயிற்சி,
இரு இருந்துதான் செய்யணும் மணி.
மூச்சு பயிற்சி இருக்கு, கண் பயிற்சி.
ஓ
மூச்சு
இருந்தா நீங்க
சரி, ஆசனங்கள் எத்தனை செய்தோம் ஆசனங்கள் இன்றைக்கு?
ஐந்து.
என்னென்ன?
மூன்று.
மூன்று.
அவை யாவன? அவை யாவன?
தடாசனம்,
ஆசனம்,
மராசனம், தகடாசனம்.
இருக்கை உட்கட்டாசனம், இருக்கை.
இல்லை, எத்தனை செய்தோம்?
கோணாசனம், கோணாசனம், ஆசனம், பராசனம்,
செல்வியக்கா சொல்லுங்க முதல்ல, எத்தனை செய்தோம்?
உச்சட்டாசனம், மராசனம், கடாசனம், மற்ற நாலு செய்திருந்தோம்.
ஆ ம் ம்
நாலு.
ஏக பாதாசனம்,
ஏகபாதாசனம்.
ஏக
பாதாசனம்
ஆசனம்.
ஏகபாதாசனம். ஓகே.
நான்கு செய்தோம் என்ன?
ஆமா.
குட் குட் குட். இவ்வளவும் நின்று ஓட்டு செய்கிறது. இப்போ கண்களுக்கு பயிற்சியை வாங்குவோம். இந்த கண் பயிற்சி இவருக்கு விருப்பமா இருக்கு பத்மினி ஆண்டிக்கு.
இப்படி இடுப்புல வை.
இப்படி வச்சு மேலே கீழே சைட் வாட்டில் பக்க வாட்டில் இப்போ கண்களை சுத்துங்க அப்படியே.
மேலால மேலு கொண்டு போய் கீழே கொண்டு வரும்.
வட்டமா சுத்தம்.
இனி மற்ற கண். இது வாணி அஞ்சு தடவையோ பத்து தடவையோ இல்லையே என்ன?
இல்லை இல்லை இல்லை, அதுவும் கூட
ம்.
இடுப்புல.
விருப்பத்துக்கு நீங்கள் சும்மா நடக்கக்குள்ளே செய்து கொண்டு போகிறானே.
ஆமா ஆமா.
கண்கள் அபிநயம் தானே. இப்போ இந்த பிள்ளைகள்ட்ட பரதநாட்டியம் என்ன இல்லாமல் அந்த ஒவ்வொரு முத்திரைகளை பிடிச்ச ஒவ்வொரு அபிநயங்கள் தானே.
ஆ, ஒரு முத்திரை.
உடல் உறுப்புகள் கிட்டத்தட்ட இதுதான் எல்லாமே. ம் சரி. அடுத்தது மூச்சு பயிற்சி. மோதிர விரலும் பெரிய விரலும் ரெண்டு மூக்களையும் மூடிட்டு ஒரு மூக்கால மூச்சு எடுத்து அடுத்ததால் விடணும். நன்றி. அடுத்தது விரல்களை இந்த பக்கத்தில் ஒரு தரம் அடிச்சிட்டு அப்புறம் இந்த பக்கம் அப்படி, அப்புறம் இந்த பக்கம், அப்புறம்
ம்.
நன்றி. இப்பொழுது உடல் உடல்களுடன் பேசிவிட்டு நாங்கள் நிறைவு கொண்டு வருவோம். ஒருத்தர் பேசுங்கோ. தர்ஜினி சொல்ற மாதிரி எங்களுக்கு வராது, முடிஞ்ச அளவு சொல்லிக் கொடுக்கலாம்.
இது எங்களோடு பேசுகிற நேரம், எங்கள் உடலோடு பேசுகிற நேரம். உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை எங்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளோடும் நாங்கள் பேசுகின்ற நேரம் இது. விரல் பகுதிகள், எங்களுடைய படக்கா பாதங்கள், எங்களுடைய கணுக்கால் அனைத்தும் நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. முழங்கால் பகுதி, அதில் உள்ள சில்லுகள் அனைத்தும் எங்களுக்கு நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய தொடர்பகுதி, எங்களுடைய பின்பகுதி, எங்களுடைய இடுப்பு பகுதி அனைத்தும் இது மிகவும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய மார்பு பகுதி, எங்களுடைய நெஞ்சு உள்ளுறுப்புகள், எங்களுடைய வயிற்று பகுதி, மார்பு பகுதி, எங்களுடைய உள்ளுறுப்புகள் அனைத்தும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய தொண்டை, குரல் வளை, எங்களுடைய கழுத்து பகுதி, பின்புறம் அனைத்தும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய தாடை, வாய், பற்கள் அனைத்தும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய நாசி, காது, செவிகள், எங்களுடைய நெற்றி பொட்டு, எங்களுடைய தலை, உச்சந்தலை, எங்களுடைய மூளை அனைத்தும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது எங்களுடைய உடம்பு. நாங்கள் மிகவும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். எங்களை இயங்க வைத்த இறைவனுக்கும் நாங்கள் நன்றி கூறுவோம். நன்றி.
ஆமீன்.
நன்றி.
நன்றி.
கைகளை கண்களில் வைத்து திரும்ப கைகளை ரெண்டையும் உறைஞ்சி கண்களை மூடினபடி கை ரெண்டையும் கண்களில் ஒத்தி மூன்றாவது தடையாக உறைஞ்சி கண்களில் வைத்து கண்களை விரித்து கைகளை பார்ப்போம்.
நன்றி. கடவுளுக்கு நன்றி, தர்ஜினிக்கு நன்றி, இணைந்த எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். சிறப்பு இன்றைக்கு
பாமுகத்துக்கு நன்றி.
நன்றி, வணக்கம் எல்லோரும்.
அநேகமாக அநேகமான பயிற்சிகள் இன்று செய்திருந்தோம். சூப்பர்.
ஓ சூப்பர். எல்லா சகோதரிகளுக்கும் நன்றி நன்றி.
அநேகமான பயிற்சி செய்திருந்தோம். வஜிதா என்ன பயிற்சி செய்தீங்க? நீங்க என்னென்ன செய்தீங்க வஜிதா? என்ன பயிற்சி?
கை கைகளை நீங்க இப்படி வச்சு கைகளை இப்படி
நான் ஒரு ரவுண்ட் அடிச்சேன்.
அந்த பயிற்சி செய்தேன். கழுத்து கழுத்து இருந்து கொண்டு செய்தேன்.
ம்.
அடுத்தது கைகளை நீங்க இப்படி மேல உயர்த்தி அந்த கண் பயிற்சி செய்தேன்.
சரி, நல்லது.
அடுத்தது நீங்க கொஞ்சம் அந்த மேல செய்யும் போது அது விளங்கவில்லை, உங்களோட கழுத்து விட்டுப்பட்டு விட்டது நீங்க நின்று செய்யும் பொழுது.
அது கை கழுத்து அஞ்சு தரம் இப்படி சுத்துறது.
அந்த ஆ அது தெரியவில்லை. அடுத்த கால் பயிற்சி செய்து பார்த்தேன். நான் எனக்கு இடுப்பு நொந்தது அப்படி இருந்து விட்டேன்.
அது முடிஞ்ச முடிஞ்சது தானே, கஷ்டப்பட்டு செய்ய தேவையில்லை. அங்கே வாங்க.
ம்.
வணக்கம் சிவாஜினி அவர்களே. வாங்க, ஒரு கும்பிட்டு கும்பிட்டு போட்டு வணக்கம் வாங்க. ஆ, கயிறு அடிக்கல, கயிறு நாளைக்கு அடிப்போம்.
நான் நான் ஆ?
கயிறு அடிக்கல, நாளைக்கு அடிப்போம் கயிறு.
ம்.
ஆ
ஓம் ஓம் கயிறை விட்டுட்டு.
உண்மைதான்.
மறுபடியும்
நல்ல நல்ல முயற்சி உங்களுக்கு. என்னன்னு சொன்னா இந்த டைம் எப்பவுமே கைவிடாதீங்கோ. என்னன்னு சொன்னா நாங்கள் தனியா வீட்டை இருந்து இதை செய்ய முயல மாட்டோம். ஆகவே பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அரை மணித்தியாலம் செய்த மாட்டா மிக மிக ஒரு அவங்க உறுப்புகள் எல்லாத்துக்கும் ஒரு வேலை கொடுக்குற மாதிரி நாங்களே.
இல்லை, அதில் என்னென்றால் இப்போ பள்ளிக்கூடத்துக்கு டைமுக்கு போவோமல்லோ. அப்போ ஒரு ஆள் எப்பவும் லேட்டாக தான் வாரது காலையில். இப்போ தான் எழும்புனேன், குளித்தேன், சாமி கும்பிட்டேன், சாப்பிட இல்லை வாணியன்ட்டு ஒரு ஆள் லேட்டாக தான் வரும் கிளாஸுக்கு. இப்போ இந்த இந்த கிளாஸுக்கு எட்டரைக்கு ஒரு ஆள் வந்து இருந்துருவார்.
ஓகே.
எவ்வளோ ஆர்வம் பார்த்தீங்களா?
அதுதான் அதான் உ- உடல்
என்ன?
பத்மினி கமலகாந்தன்.
பத்மினி பத்மினி கமலாந்து அவருக்கு சிறப்பு வாழ்த்து.
ஆர் அவர்
உண்மையில் அந்த ஆர்வத்தோட வருவார். முதல் லேட்டாக தானே வந்திருக்கிறவர், மற்றவர்கள் அந்த டைமுக்கு வர்றது.
ம்.
பத்மினி ஆண்டிக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். ஜெயசி நேரம்
மற்றது கணவன் வந்து தங்கள் உடல் மீது அக்கறை செலுத்துவது
நன்றி.
இல்லை, அது மட்டும் இல்லை, நாங்கள் செய்ய மாட்டோம்.
குறைவா ஆனா
நடக்கக்குள்ள செய்வோம் இருக்கிறது.
ம்.
இப்போ இது அந்த நேரம் அன்னைக்குள்ள செய்யலாம். பிறகு நீங்கள் பின்னேரத்தில் நிற்கக்குள்ள கைகளை இதன்றது கால்களை என்ன கண்ணுகளை பயிற்சி அது சும்மாவே செய்கிறது தானே.
அதுதான்.
இது எங்களுக்கான நேரம். நன்றி.
ஆ, நன்றி.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
அப்படி வச்சு.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். இப்போ நாளைய நிலைமை, நாளைமே நாளைய நினைச்சா எனக்கு இன்றைக்கு கிடு எடுக்குது.
நன்றி, வணக்கம்.
ஏன்
நாளைக்கு ஒன்பது மணிக்கு சரியாக ஆங்கில வகுப்பு.
English class.
எல்லாரும் கப்சி கொண்டு வாயை பொத்தி கொண்டே இருப்பாங்க.
சிந்தனையாளர்கள் பாடல்கள் இல்லாமல் குறுக்கி சிந்தனைகள் தந்தீங்கன்னா எங்களோட பயிற்சியை முடிச்சிட்டு.
ஆனா வாணி மன்னிப்போட நீங்களும் சொல்லுறீங்கள். ஆனா அவர்கள் அந்த அதை கவனிக்கிறதா தெரியவே இல்லை.
பாட்டை குறைக்க சொல்ல சொல்லுங்க.
நானும் அதை ஒண்ணும் சொல்லலாதானே, அதை நீங்க சொல்லியும் அவர்கள் அதை கேட்கிறார்கள் இல்லை.
இல்ல, நீங்க தான் சொல்லணும் தவமலர் கல்விராஜன். அந்த நிகழ்வு நீங்க சீரடியா நீங்க தான் சொல்லணும். என்ன சொல்லிகளை சொல்லுங்க, சுருக்கமாக இப்ப பாடுகளை குறைத்து செய்தங்கள் என்று சொல்லுங்க.
ஐயோ ஜானடேசன், அஹ், நான் என்னன்னு சொல்றேன், வாணி சொன்னா அதை கேட்கறான் தானே.
இல்ல, நீங்கள் தோப்புல இருக்கீங்களா, நீங்க சொல்லலாம் தானே அக்கா.
இல்ல அதை சொல்லிக்க என்னண்டு.
இந்த நிகழ்வுல நீங்க தான் நினைக்கிறீங்க.
அதுதான்
இப்ப நீங்க தான்
ஆ
தவமலக்கா, தவமலக்கா
சொல்லிட்டு சொல்லணும். அங்க அதுல ஒன்று ரெண்டு தெரியும் தெரியும் தானே நிலைமை.
ஆ சரி ஏற்றுக்கொள்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன்.
வாணி எத்தனை நேரம் சொல்லிட்டா அப்ப இருக்கும் தானே மனதுல. அந்த நேரம்
ஓ
சில நேரம் மறந்து போயும் ச- பாடுவீர்கள் செய்வீர்கள்.
மறந்திருக்கும்.
அது இப்போ பிள்ளைன்றதுக்கும் இல்லை. ஆனால் அந்த நேரம் கொஞ்சம் ஞாபகப்படுத்திங்கடா தமிழக்கா.
ஆ
இன்றைக்கு
இப்ப
சரிதானே. ஓ
பாடல்கள் குறைக்க தவிர பாடல்கள் தேவையில்லை. ஒரு ஒன்றரை வரியை பாடுங்க நீங்கள் உங்களோட உங்களோட திருப்திக்கு.
ம்.
அஹ், அந்த டைமோட தயவு செய்து நாளைக்கு எட்டு அரைக்குள்ள எட்டு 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 நாற்பதுண்டு வச்சாலே எனக்கு காணும். நாங்கள் அங்கே பதினஞ்சு பயிற்சி செய்துட்டு கொடுக்க ரெண்டு அப்புறம் அங்கே லேட் ஆயிரும், பத்து மணி ஆகும்
ஆ
இல்ல,
மற்ற கிளாஸ் முடிய.
ஆம் ஆம்
எங்களுக்கு செய்ய இயலாது ஒரு கஷ்டம்.
கவிதை அது கஷ்டமாக இருக்கும். ஓ சரி, அது கொஞ்சம் ஒத்துழைப்பை தாருங்கள் அன்பான உறவுகளை.
ஆம் ஆம் ஆ
மற்றபடி எந்த இதுவும் இல்லை.
ஆமா.
ஓ நன்றி நன்றி எல்லோருக்குமே நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி அக்கா.
நன்றி.
மிக சிறப்பாக செய்து கொண்டு வர்றீங்கள்.
நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி.